सुनो, उन्होंने क्या तर्जुमा किया खातिमुन नबीयीन का। उन्होंने तर्जुमा किया कि ये मोहम्मद वो नबी है जो सारे नबियों में इस तरह चमक रहा है, दमक रहा है कि सारे नबी हेच हैं, ये सब नबियों से अफजल नबी। सोना केजा सोना तर्जुमा है, है ना सोना तर्जुमा।
ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين.
ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما.
इस आयत का ये तर्जुमा है कि मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तुम्हारे जैसे मर्दों में से किसी के बाप नहीं, बल्कि वो अल्लाह के रसूल हैं और सब नबियों के ख़ातम हैं और अल्लाह हर चीज़ का खूब इल्म रखने वाला है।
அஹ்மதி முஸ்லிம்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹாத்தமன் நபியீன், அதாவது நபிமார்களின் முத்திரை என்று ஏற்றுக்கொள்வதில்லை என்பதாகும். அதனால் நாம் நிராகரிப்பாளர்கள், காஃபிர்கள் என்பதாகும். நவுது பில்லாஹி மின் ஸாலிக். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாத்தமன் நபியின் என்பது திருக்குரானிலிருந்து தெளிவாகின்றது. மேலும் அனைத்து அஹ்மதி முஸ்லிம்களும் இந்த விஷயத்தில் முழுமனதாக நம்பிக்கை கொள்கிறார்கள். ஒருவர் இந்த நம்பிக்கையை நிராகரிக்கின்றார் என்றால் அவர் நிச்சயமாக அஹ்மதி முஸ்லீமாக இருக்க முடியாது. நிதர்சனத்தில் அஹ்மதி முஸ்லிம்களாகிய நாங்கள்தான் ஹாத்தமன் நபியீன் என்பதன் அர்த்தத்தையும் அதன் மெய் பொருளையும் உண்மையாக புரிந்தவர்களாக இருக்கின்றோம். அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தின் பையத்தின் சொற்களை எங்கள் இமாம் சொல்கின்றார்கள்.
I have firm faith that Hazrat Muhammad Rasulullah sallallahu alaihi wasallam is Khatam an-Nabiyyin, the seal of all the prophets.
ஹஸ்ரத் மிர்ஸாகுலாம்அஹ்மது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள், மனதில் வையுங்கள், நாங்கள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹாத்தமன் நபியீன் என்று ஏற்றுக்கொள்வதில்லை என்று என் மீதும் எனது ஜமாத்தின் மீதும் சுமத்தப்படும் குற்றச்சாட்டு ஒரு மிகப்பெரிய அவதூறாகும். நாங்கள் எந்த அளவிற்கு வலிமையுடனும் நிச்சய உறுதியுடனும் திடமான நம்பிக்கையுடனும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹாத்தமன் நபியீன் என்ற நம்பிக்கை கொள்கின்றோம் என்றால் அந்த நம்பிக்கை மற்றவர்களின் நம்பிக்கையை விடவும் லட்சம் மடங்கு உறுதி வாய்ந்ததாகும். ஹத்மே நுபுவத் என்பதன் உண்மையான பொருள் குறித்தும் அதன் முக்கியத்துவம் குறித்தும் அறிந்து கொள்வதற்கான திறனும் அவர்களுக்கு இல்லை. மேலும் அது குறித்த அறிவின் ஒரு அறிகுறி கூட அவர்களுக்கு இல்லை. அவர்கள் தங்கள் முன்னோர்களிடமிருந்து ஒரு வார்த்தையை மட்டும் பெற்றிருக்கின்றார்கள், அவ்வளவுதான். ஆனால் அவர்களால் அதன் பொருளையோ அல்லது ஹத்மே நுபுவத்தில் நம்பிக்கை கொள்வதன் முக்கியத்துவத்தையோ புரிந்து கொள்ள இயலவில்லை. மற்றொரு பக்கம் இறைவனால் வழங்கப்பட்ட அகப்பார்வையுடன் இதனை இறைவன் நன்கு அறிவான். நான் ஹஸ்ரத் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹாத்தமன் நபியீன் என்று நம்புகின்றேன். இறைவன் ஹத்மே நுபுவத்தின் உண்மையை எந்த அளவிற்கு ஆழமாக எனக்கு வெளிப்படுத்தியிருக்கின்றான் என்றால், இந்த நீரூற்றிலிருந்து பயன் பெறாதவர்களின் கற்பனைக்கு அப்பாற்பட்ட முறையில் நான் இந்த விண்ணிலிருந்து வழங்கப்பட்ட ஞானம் என்னும் அமுதத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். மல்ஃபூசா தொகுதி 1 பக்கம் 227 228.
मैंने आपको बताया था कि मौजू के हवाले से आपका मौजू जो है वो बिल्कुल मुबहम है कि आपके और हमारे अकीदा ख़त्म नबूवत में क्या फ़र्क है, ये क्या कौन सा मौजू है। तो ये कोई ना कोई इख्तिलाफी बुनियादी इख्तिलाफ है, ये सिर्फ ताबीर का इख्तिलाफ है।
அல்லாஹ் ஹஸ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அனைத்து நன்மைகளும் திருக்குர்ஆனில் அடங்கியுள்ளது என்று கூறினான். ஹஸ்ரத் அஹ்மது அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் எவர்கள் திருக்குர்ஆனை கண்ணியப்படுத்துவார்களோ அவர்கள் வானில் கண்ணியப்படுத்தப்படுவார்கள் என்று கூறியுள்ளார்கள். அன்னார் இறைவனிடமிருந்து பெற்ற எல்லா இறை அறிவிப்புகளும் திருக்குர்ஆனுக்கு கீழ்ப்படிந்தவையாகும். அவற்றிற்கென்று தனியான ஒரு சுதந்திரமான அந்தஸ்து இல்லை. அன்னார் எதனையும் புதிதாக கொண்டு வரவில்லை. மாறாக அண்ணல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னறிவிப்பிற்கு ஏற்ப இஸ்லாமிய மார்க்கத்தின் மறுமலர்ச்சிக்காகவே தோன்றினார்கள். ஹஸ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு தோன்றிய ஒரு நபி அல்ல. மாறாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆத்மீக ஆட்சியின் கீழ் தோன்றிய அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கீழ்ப்படிந்த ஒரு உம்மத்தி நபி மட்டுமே ஆவார்கள். அன்னார் கூறுகிறார்கள், ஆனால் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழுமையாக கீழ்ப்படிந்ததன் காரணமாக மட்டுமே எனக்கு இந்த கண்ணியம் வழங்கப்பட்டுள்ளது. நான் ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை சாராதவனாக இருந்து அவர்களை பின்பற்றுபவனாகவும் இல்லாதிருந்தால் பிறகு என்னுடைய நற்செயல்கள் உலகின் எல்லா மலைகளின் அளவு இருந்தாலும் இறைவனுடன் உரையாடுதல் என்னும் இந்த கண்ணியத்தை நான் ஒருபோதும் பெற்றிருக்க மாட்டேன். ஏனென்றால் முஹம்மதிய நபித்துவத்தை தவிர மற்ற எல்லா நபித்துவங்களும் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. அன்னாருக்கு பிறகு ஷரியத்தை, இறை சட்டத்தை கொண்டு வரும் எந்த நபியும் வர முடியாது. ஷரியத்தை, இறை சட்டத்தை கொண்டு வராத ஒரு நபி வர முடியும். ஆனால் அவர் முதலில் ஹஜ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுபவராக இருக்க வேண்டும். இதன் அடிப்படையில் நான் உம்மத்தியாகவும், அதாவது அன்னாரை பின்பற்றுபவராகவும், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடியவராகவும், நபியாகவும் தீர்க்கதரிசியாகவும் இருக்கின்றேன். ஹஜ்ரத் மிர்சா குலாம் அஹ்மது அலைஹிஸ்ஸலாம் நூல் தஜல்லியாத்தே இலாஹியா, அதாவது இறை தோற்றங்கள், ரூஹானி ஹசாயின் தொகுதி 20 பக்கம் 411 412 வரை.
ये कादियानियों को काफिर कहा, ठीक है जनाब, बहुत से लोग यहां बैठे। कादियानी कौन सा कलमा पढ़ते हैं? ला इलाहा इल्लल्लाह मोहम्मद रसूलुल्लाह। कादियानी कितनी नमाजें पढ़ते हैं? 5 नमाजें। वो उन अपनी नमाजों से पहले अजान देते हैं। वो अब पाकिस्तान के आईन के अंदर कादियानियों को मना कर दिया गया है कि लाउड स्पीकर पे अजान नहीं दे सकते। वो अपनी इबादत गाह के अंदर अजान देते हैं, लाउड स्पीकर नहीं लगा सकते। इबादत गाह के अंदर उनकी इबादत गाह को, अब तो हम इबादत गाह कह देते हैं, पहले उनकी इबादत गाह को क्या कहा जाता था? मस्जिद कहते थे, मस्जिद कहते थे, लिखा होता था मस्जिद कादियान, जैसे अभी भी लिखा देखते हो ना मस्जिद अहले हदीस, तो इसी तरह उनकी मस्जिदों के बाहर भी लिखा होता था मस्जिद कादियान या अहमदी मस्जिद, ये लिखे होते थे। अल्लाह अकबर। उनकी अजान कौन सी है? यही अल्लाह अकबर अल्लाह अकबर, अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह, अशहदु अन्ना मुहम्मद रसूलुल्लाह, हय्या अलस सलाह हय्या अलल फलाह, अल्लाह अकबर अल्लाह अकबर अल्लाह अकबर। यही अजान वो अपनी इबादत गाह में देते हैं। नमाज यही है, अजान यही है, कुरान यही है, कलमा यही है। अल्लाह अकबर। उनकी जितनी भी ये हज, ज़कात, रोजा, सब कुछ यही है। इसलिए उनसे पूछे कि तुम्हारी शरीयत का नाम क्या है, तो वो कहेंगे शरीयत मोहम्मदिया, शरीयत मोहम्मदिया है, कुरान यही, सब कुछ यही। क्यों उनको काफिर करार दिया है? सिर्फ एक लफ्ज का तर्जुमा तब्दील किया, एक लफ्ज का, और वो कौन सा है? खातिम। वो लफ्ज कौन सा है? खातिम। अल्लाह अकबर अल्लाह।
हुजूर को खातिमुन नबीयीन मानते हो? किसी से उससे पूछना कादियानी से, तुम मानते हो? वो कहेगा मानते हैं। किसी कादियानी से पूछ लो, वो कहेंगे मानते हैं, हम खातिमुन नबीयीन मानते हैं। अल्लाह अकबर, अल्लाह। कुरान पढ़ते हैं, उसमें खातिमुन नबीयीन पढ़ते हैं, हुजूर को मानते हैं। तर्जुमा कर दिया, लेकिन ये क्या करते, ये कादियानी का तर्जुमा करते हैं। जरा उठाओ कभी अरबी की लुगत, उसमें देखना खातिम का क्या तर्जुमा लिखा है। उसमें खातिम का तर्जुमा खत्म भी लिखा है, जिस पर कोई चीज खत्म हो जाए उसको भी खातिम कहते हैं। और खातिम का एक और तर्जुमा भी है, और वो क्या है? खातिम उस हीरे की अंगूठी को कहते हैं जो जेवरात में, चाहे कितने ही जेवरात पड़े हों, लेकिन तमाम जेवरात में अपने हीरे की वजह से वो इस तरह चमक रही हो, दमक रही हो कि सारे जेवर हेच हो जाएं और वो सबसे आला नजर आए।
नारे तकबीर, नारे रिसालत, फैजान हजूर गजाली ज़मा, फैजान हजूर काज़मी करीम।
सुनो उन्होंने क्या तर्जुमा किया खातिमुन नबीयीन का। उन्होंने तर्जुमा किया कि ये मोहम्मद वो नबी है जो सारे नबियों में इस तरह चमक रहा है, दमक रहा है कि सारे नबी हेच हैं, ये सब नबियों से अफजल नबी। सोना के जा सोना तर्जुमा है ना सोना तर्जुमा। वल थी वञो ना कादियानी क्या थींदे। कितना खूबसूरत तर्जुमा है कि सारे नबियों में सबसे अफजल नबी है, सबसे ज्यादा चमकने वाला नबी है। ये उस हीरे की तरह, हीरे की अंगूठी की तरह नबी है जो सारे जेवरों में चमक रही हो। अल्लाह अकबर। फिर बनोगे कादियानी। हसीन तर्जुमा है, खूबसूरत तर्जुमा है। अल्लाह ताला हम सबको अक्ल सलीम अता फरमाए। अजीज़ान मोहतरम, जरा सोचो खुदा के लिए, एक कादियानी अगर एक लफ्ज का तर्जुमा तब्दील करते हैं तो तुम उनको काफिर कह देते हो, और जिन्होंने पूरे कुरान का बेड़ा गर्क किया है।
सल्ली अला नबीना, सल्ली अला मुहम्मदिन, सल्ली अला।
நம்முடைய எதிரிகள் தமக்கு தாமே முரண்படக்கூடிய கொள்கைகளை நம்பிக்கைகளை வைத்துள்ளார்கள். ஒரு பக்கம் அவர்கள் இறுதிகால மசீஹ் ஒரு நபி என்று நம்பக்கூடிய அப்பாவி நம்பிக்கையாளர்களை கொள்கின்றார்கள். மேலும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு எந்த நபியும் இல்லை என்று ஆர்ப்பாட்டம் செய்கின்றார்கள். மறுபக்கம் தங்களை மீட்டு எடுக்கக்கூடிய ஒரு மீட்பருக்காக, ஒரு நபிக்காக அவர்கள் காத்து கிடக்கிறார்கள். அவர்கள் இறுதி காலத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபியாக வருவார் என்பதனை நம்புகின்றார்கள். இந்த ஹதீஸும் அதனை தெளிவாக எடுத்துரைக்கின்றது. இப்பொழுது நாம் இறுதி காலத்தில் வரக்கூடிய மசீஹ் மெசாயா குறித்த ஹதீஸ்கள் என்ன கூறுகின்றன, நபிமொழிகள் என்ன கூறுகின்றன என்பதனை பார்ப்போம். நாம் இறுதி காலத்தில் மசீஹ் குறித்த ஹதீஸ்களை பார்க்கும் பொழுது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் ஒரு நபியாக வருவார் என்று கூறியிருப்பதை தெளிவாக காண்கின்றோம். நான் இதனை உங்களுக்கு எடுத்துரைக்கும் பொழுது நீங்கள் ஸ்கிரீனில் அந்த ஹதீஸின் அரபி சொற்களையும் அதன் ஆதாரத்தையும் பார்ப்பீர்கள். முதல் ஆதாரம் சஹீஹ் முஸ்லிமில் உள்ளதாகும். இதில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரக்கூடிய மசீஹை குறித்து நபியுல்லாஹ் ஈசா என்று ஒரே ஹதீஸில் 4 முறை கூறியுள்ளார்கள். அதாவது அல்லாஹ்வின் நபி என்று கூறியுள்ளார்கள். சஹீஹ் முஸ்லிம் 2937ஆம் ஹதீஸ். இந்த ஹதீஸில் அவர்கள் இதனை தெளிவுபடுத்தியுள்ளார்கள். மேலும் 4 முறை இதனை மீண்டும் மீண்டும் கூறியுள்ளார்கள். இதற்கு பிறகு எப்படி ஒரு உண்மையான முஸ்லிம் இந்த விஷயத்தில் சந்தேகம் கொள்ள முடியும்? இதற்கு பிறகு நாம் சுனன் அபிதாவிதில் ஒரு ஹதீஸை காண்கின்றோம். இந்த ஹதீஸில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை தெளிவுபடுத்தியுள்ளார்கள். அதாவது தனக்கும் தனக்கு பிறகு வரக்கூடிய மரியத்தின் மகன் ஈசாவிற்கும் இடையில் எந்த நபியும் இல்லை என்று தெளிவுபடுத்தியுள்ளார்கள். சுனன் அபி தாவூத் 4324. இதன் பொருள், எதிர்காலத்தில் வரக்கூடிய ஈசப்னு மரியம், மரியத்தின் மகன் ஈசா நிச்சயமாக ஒரு நபியாக இருப்பார். மற்றும் ஒரு ஹதீஸ் தப்ரானில் உள்ளது. அதில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கும் தனக்கு பிறகு வரக்கூடிய ஈசப்னு மரியத்திற்கும் இடையில் நபியும் இல்லை ரசூலும் இல்லை என்று கூறியிருக்கிறார்கள். அதாவது அவர் நபியாகவும் ரசூலாகவும் வருவார் என்று அறிவிக்கின்றார்கள். ஆக இந்த 3 ஹதீஸ்களை மட்டும் எடுத்துக்கொண்டாலே அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு பிறகு வரக்கூடிய மசீஹை குறித்து 6 முறை நபி என்று அழைத்துள்ளார்கள். இப்பொழுது ஹத்மே நுபுவத் மௌலவி ஷேக் மும்தாசுல் ஹக் கூறுவதை பார்ப்போம்.
Because there is one more Rasul to come, one more prophet to come, but he is already a prophet, and that is Isa alayhi salatu wassalam.
فالظاهر أن عيسى ابن مريم نبي كان ونبي ما زال ونبي ينزل عليه الصلاة والسلام. الحديث بسند صحيح، فالحديث فيوحي الله لمن؟ لنبي الله عيسى ابن مريم. أما وقد قال يوحي لنبي ثم تقول أنت ليس بنبي، هذا تكلف ورد بغير حجة.
ஆனால் இஸ்லாத்தின் சேவைக்காக ஒரு நபியின் தேவை இல்லை என்றால் பிறகு ஒரு பழைய நபியோ புதிய நபியோ எவருமே வர முடியாது. ஆனால் அனைத்து பிரிவினரும் மிகவும் கவலையுடன் எதிர்பார்ப்புடன் ஒரு நபிக்காக காத்திருக்கும் பொழுது பிறகு இந்த உம்மத்திற்கு நபித்துவத்தின் தேவை இருக்கிறது என்பதனையே இது உறுதிப்படுத்துகிறது. ஒருவர் வயிறு சரியில்லை என்று டாக்டரிடம் செல்கின்றார். டாக்டர், உனக்கு உடல் சரியில்லை, உடல்நிலை சரியில்லை, எனவே நீ அரிசி சாப்பிடுவதனை நிறுத்திவிட வேண்டும், சோறு சாப்பிடுவதை நிறுத்திவிட வேண்டும் என்று கூறுகிறார். அந்த நோயாளி வீட்டிற்கு சென்று புது சோறு எதையும் பொங்க வைக்காமல் ஏற்கனவே ஃப்ரிட்ஜில் இருந்த பழைய சோற்றை எடுத்து சாப்பிடுகிறார். பிறகு மறுநாள் டாக்டரிடம் சென்று, நீங்கள் என்னை புதிதாக சோறு சாப்பிட வேண்டாம் என்று தான் கூறினீர்கள், நான் பழைய சோற்றை சுட வைத்து உண்டேன் என்று கூறினால் இது எவ்வளவு அறிவற்ற பேச்சாக இருக்கும் என்பதனை சிந்தித்து பாருங்கள். ஒரு பழைய நபி வருவார் என்ற அஹ்மதியத்தின் எதிரிகள் நம்புவது இந்த அரிசியின் உதாரணத்திலிருந்து சற்றும் மாறுபட்டதல்ல. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களும் முற்காலத்தில் வாழ்ந்த மார்க்க ஞானிகளும் கூட மசீஹ் வருவதனை எதிர்பார்த்திருந்தார்கள். அவர்களும் கூட ஒரு நபியைத்தான் எதிர்பார்த்திருந்தார்கள். ஹஸ்ரத் உம்முல் மூமினீன், நம்பிக்கையாளர்களின் தாயார் ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறியதாக வருகிறது. அன்னார் கூறினார்கள், நீங்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபிமார்களின் முத்திரை என்று கூறுங்கள், ஆனால் அவர்களுக்கு பிறகு நபி இல்லை என்று கூறாதீர்கள் என்று கூறியுள்ளார்கள். ஏனென்றால் இந்த உம்மத்திற்குள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடிய ஒரு நபி வர முடியும் என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். 12ஆம் நூற்றாண்டின் சீர்திருத்தவாதியாக முஜத்திதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ள ஹசரத் ஷா வலியுல்லா முஹத்தஸ் தெஹலவி அவர்கள் தன்னுடைய நூலில் இவ்வாறு கூறுகிறார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நபித்துவம் முடிந்துவிட்டது என்பதன் பொருள் என்னவென்றால், அன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு எல்லாம் வல்ல கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் ஒரு புதிய ஷரியத்துடன், இறை சட்டத்துடன் எவரையும் தனது வஹீயினை அறிவித்து எழுப்ப மாட்டான் என்பதே என்று கூறுகிறார்கள். ஹாத்தம் என்ற சொல் ஒரு பன்மை சொல்லுடன் உபயோகப்படுத்தப்படும் பொழுது அது அனைவரையும் விட சிறந்தவர் என்பதை சுட்டிக்காட்டிய உதாரணங்களின் பட்டியலை நீங்கள் இங்கு பார்க்கலாம். உதாரணத்திற்கு அபு தமாம் ஹாத்தமு ஷுஅரா, கவிஞர்களின் ஹாத்தம் என்று அழைக்கப்பட்டுள்ளார். அதன் பொருள் மிகச்சிறந்த கவிஞர் என்பதாகும். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூட வலிமார்களின் ஹாத்தம், ஹாத்தம் அல் அவுலியா என்று அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஹாத்தம் என்ற சொல்லுடன் அவுலியா என்ற பன்மை சொல் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு வலிமார்களின் ஹாத்தம், முத்திரை என்று பொருள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாவினாலேயே இவ்வாறு அழைக்கப்பட்டுள்ளார்கள். சிலர் ஹாத்தமல் ஐம்மா, அதாவது தலைவர்களின் தலைவர் என்று கூட அழைக்கப்பட்டுள்ளார்கள். மிகச்சிறந்த திருக்குர்ஆன் விளக்க உரையாளர்களுள் ஒருவராகிய ஹஜ்ரத் ஃபக்ருத்தீன் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், அறிவு என்பது அனைத்தின் ஹாத்தமாகும், அதாவது அறிவு என்பது அனைத்தின் உச்சமாகும். எனவே ஹாத்தம் என்ற சொல்லிற்கு மிகச் சிறந்தது என்று பொருள் கொள்வது அவசியமாகும். நமது நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாத்தமன் நபியீன் என்று அழைக்கப்படும் பொழுது அவர்கள் அனைத்து நபிமார்களையும் விட சிறந்தவர்கள் என்று நீங்கள் உணரவில்லையா? தஃப்சீர் கபீர் ராசி. ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اسمعوا صوت السماء، جاء المسيح، جاء المسيح.